ஜெயலலிதா இடத்தில் பாரத பிரதமர் மோடி உள்ளார் என டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மதுரை உசிலம்பட்டியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற என்னை தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. இன்றைக்கு ஒவ்வொரு தேனி மாவட்டத்தில் இருந்து செயல்வர் கூட்டம் முடித்தோம். நாங்கள் மக்களை சந்திப்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு உசிலம்பட்டி தொகுதிக்கான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், செயல் வீரர்கள் எனக்காக இங்கே இன்னும் 20 நாட்கள் இரவு பகலாக பணியாற்றக்கூடியவர்களை சந்தித்து ஆலோசனை செய்தோம். நாளைக்கு தேனியில் நான் மத்தியானம் 2 to 3 வேட்புமனு தாக்கல் செய்கிறேன். 28 காலை சோழவந்தான் தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நடைபெறும். அதில் கலந்துக்கணும். இங்க மக்கள் மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு நான் 10 ஆண்டுகள் பணியாற்றினேன், 15 வருஷத்துக்கு முன்னாடி. அதை மனதில் வைத்துக் கொண்டு அவர்கள் சகோதரனாக என்னை ஏற்றுக்கொண்டு, அவங்க வீட்டு பிள்ளையை என்னை ஏற்றுக்கொண்டு நான் வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் இந்த தேர்தலில் எனக்கு வாக்களிக்க இருக்கிறார்கள். மக்கள் என் பக்கம் இருக்கிறார்கள், முழு மனதோடு இருக்கிறார்கள், என்னை வெற்றி பெற செய்வார்கள் என்பதுதான் எங்க தேர்தல் வியூகம். அது மக்கள் அமைத்த வியூகம், நான் அமைத்த வியூகம் இல்லை. ஏங்க அது அவரு வந்து அவங்க கூட்டத்தில் பேசுறதுக்கெல்லாம் நான் எதுக்கு போய் சொல்ல முடியும்? நீங்க அவர்கிட்ட போய் மறுபடியும் கேளுங்க, ஏங்க அப்படி பேசுறீங்கன்னு. எங்க குறி அர்ஜுனனுக்கு குறி என்ன? மாங்கனியை பறிப்பது. அது போல வெற்றிக்கனியை பறிப்பதுதான் எங்க குறி. யாரோ பேசுறதுக்கெல்லாம் நான் போய் சொல்லி எனது நேரத்தையும் உங்க நேரத்தையும் வீணடிக்கவில்லை.